ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் மாகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேக திருவிழா தாங்க. குதிரை ஆட்டமும் இருந்துச்சுங்க. அழகாக குதிரையோட காலில் சலங்கையை கட்டிவிட்டு அதை டொக்கு டொக்குன்னு நடந்து வர்றப்ப சலக் சலக்குன்னு சத்தம் கேட்டுதுங்க. குழந்தைகளை ரொம்ப ஆர்வமாக விரும்பி பார்த்தாங்க. அந்த காலத்தில் போர் நடக்கும்போது குதிரையில் தான் போருக்கு போவாங்க. வெள்ளை கலர் குதிரை பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க, பட்டங்கட்டி. திருவிழாவுக்காக யானையும் கொண்டு வந்திருந்தாங்க. 4 ஐயர் அந்த யானை மேலே ஏறி உட்காந்து வலம் வர்றாங்க. பார்த்திங்கன்னா 10-200 தீர்த்தத்துக்கு மேலே இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க. சூலக்கல் மாரியம்மன் கோவில், அப்புறம் தெய்வகுல காளியாத்தா கோயில், பின்ன கொடுமுடியிலிருந்து எல்லாம் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. முளைப்பாரியும் போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. எங்கள் ஊரில் எல்லோரும் ஒரே மாதிரி மஞ்சள் கலர் சாரி எல்லோரும் எடுத்து கட்டிட்டு அழகாக கொண்டுட்டு வர்றாங்க தீர்த்தத்தை. பாருங்கள், ரோடு முழுக்க பிளாக் ஆயிடுச்சு, பஸ்ஸெல்லாம் போக முடியல. பாருங்கள், நல்லா டிராஃபிக்கு, நிறைய கூட்டம்ங்க. அப்புறம் வாத்தியம், சிக்காட்டம் எல்லாம் இருந்துச்சுங்க. சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. காலேஜ் பசங்களும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. திருவிழா வந்து 4-5 நாள் நடந்துச்சுங்க. இது ரோட்டோட என்ட்ரன்ஸ், மெயின் ரோடுங்க. இங்கே பத்ரகாளியம்மனோட இது வச்சுருக்காங்க. இது மெயின் ரோடுங்க, ஸ்பீக்கரெல்லாம் வச்சுருக்குறாங்க. இதுதாங்க கோயில் போகிற ரூட்டு. ஸ்ட்ரெயிட்டாக கோவில் தானுங்க. முன்னாடியே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தா முன்னாடியே இருக்குதுங்க. பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து கோயில் வரைக்கும் அழகழகாக லைட் செட்டிங்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நெல் குத்துற மாதிரி, போர் பைப்பில் தண்ணி அடிக்கிற மாதிரி, ஸ்கிப்பிங் விளையாடுற மாதிரி. பாருங்கள், தஞ்சாவூர் பொம்மை, கார்த்திகை தீபம், இந்த மாதிரி அழகழகாக இருக்குதுங்க. இந்த லைட் செட்டிங்கெல்லாம் குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக பார்த்து கண்டு களிச்சாங்க. நான் இப்போது கூட்டமில்லாத டைமு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேங்க. அதனால தான் குழந்தைகள்லாம் இல்லைங்க. ஆட்டுக்கிடா சண்டைங்க இது. இந்த லைட் செட்டிங் ஆட்டுக்கிடா சண்டைக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ சில காரணத்தால் அது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பாருங்கள், யானை வந்துட்டு சிவனுக்கு தண்ணீர் எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்குதுங்க. கோயில்கிட்ட வந்துட்டோங்க. பாருங்கள், இதுதாங்க கோயில்.
கோயிலில் வந்துட்டு 4-5 நாளும் ஆர்கெஸ்ட்ரா இருந்துச்சுங்க. டான்ஸு, உரியடி, கண்ணை கட்டி விளையாடுறது, வாத்து பிடிக்கிறது கண்ணை கட்டிட்டு, ஸ்பூனில் லெமன் வச்சு அந்த சைடு இந்த சைடு நடந்து வர்றது, கார்த்திகை தீபத்தை அணையாமல் இந்த சைடுலேருந்து அந்த சைடு அந்த டைமிங்குள்ளே ஓடி போய் வச்சுட்டு வர்றது, ஆர்கெஸ்ட்ரான்னு செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம், ஒவ்வொரு போட்டி கோயில் வளாகத்தில் நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. வெளியூர்காரெல்லாம் நிறைய பேர் எங்கள் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராம். ஒரு 10 பாட்டு போட்டிருந்தாங்க. டைம் இல்லாதனால லேட்டாகி இந்த டான்ஸ் குழு வந்துட்டாங்க. அதனால் 10ஓட நிறுத்திட்டாங்க. லேட்டாகி வந்திருந்தாலும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாருமே கைதட்டி விசில் அடித்து ரொம்ப என்ஜாய் பண்ணினாங்க. அந்த பாட்டு பாடும்போது ஸ்டேஜில் ஆடுறவங்க தனியாக, கீழே குரூப்பாக தனியாக ஆடிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் கும்பாபிஷேகம் நடந்திருக்கான்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.